இப்போ குறைவா சாப்பிடுறது ஒரு பெருமை. அதாவது நெறைய சாப்பிடுறாரு அப்படிங்கும்போது, சமைச்ச உணவுல நீ குறைவா தான் சாப்பிடணும். சமைச்ச உணவு நோய தரும். அப்படிங்கும்போது, நீ சமைச்ச உணவ சாப்பிடும்போது குறைவா சாப்பிடு, அதுவே ஒரு பெருமை. நான் நான் ரெண்டு, மூணு இட்லி தாங்க சாப்பிடுவேன். சிலர் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, நெறைய சாப்பிடுறதுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு சாப்பிடாம இருக்க முடியல. நெறைய சாப்பிடுறாங்க. அ குறைவா சாப்பிடுறவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. என்ன ரெண்டு இட்லி தான் சாப்பிடுறாரு. ஆனா உடம்பு நல்லா வளர்ந்திருக்கும். குறைவா சாப்பிட்டா உடம்பு வளராது அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. குறைவா அதாவது நமக்கு ஒரு வந்து ரெண்டு இட்லியோ, மூணு இட்லியோ போதும். நம்ம உடம்பு நல்லா வளர்வதற்கு. நீங்க ஒரு ஆறு இட்லி, ஏழு இட்லி சாப்பிட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு உடல் பருமன் தான் போதும் போடும். உடம்பு வெயிட் போட ஆரம்பிச்சுரும். தொப்பை வர ஆரம்பிச்சுரும். அப்ப தொப்பை வரக்கூடாது அப்படின்னா மூணு இட்லி போதும். ஒரு இட்லியா மூணு இட்லி போதும். அது மாதிரி சோறா சும்மா கொஞ்சமா போதும். அ நெறைய சாப்பிடுறாங்க பாருங்க. எதுக்கு சாப்பிடுறாங்க? உடம்பு நல்லா உடம்புக்கு தேவையெல்லாம் உடம்பு வ நெறைய சாப்பிட்டா தொப்பை தான் போடும். அ அப்ப நீ குறைவா சாப்பிட்டா அதுவே போதுமானது. சும்மா இவ்வளோ சாப்பிட்டேன், இவ்வளோ தாங்க சாப்பிடுவேன். அது சாப்பிட்றதுக்கே நான் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா உடம்பு மட்டும் நல்லா வளர்ந்துருக்கும். சில இப்போ இப்ப இருக்கிற இந்த பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குறைவா சாப்பிடுவாங்க. ஆனா உடம்பு மட்டும் நல்லா வளரும். நல்லாவும் இருக்கும். அழகாவும் இருக்கும். ந உடம்பு வளரணுங்கிறதுக்காக நெறைய நெறைய சில பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அள்ளி அள்ளி வைப்பாங்க. கடைசியில என்ன ஆகும்னா, அந்த ப அந்த பசங்க தான் உடல் பருமனால பாதிக்கப்படுறாங்க. இந்த குறைவா சாப்பிட்டாங்க பாருங்க. அவங்களுடைய அந்த பசங்க பார்த்தீங்கன்னா, நல்லா உயரமாவும், நல்லா திடகாத்திரமாவும், உறுதியாவும் வளர்ந்து நிப்பாங்க. இதுல என்னென்ன என்ன தெரியுதுன்னா, குறைவுன்னு நம்ம ஸ் நினைக்கிறோம்ல, இது குறைவானது கிடையாது. அளவானது. ஒரு மூணு இட்லி சாப்பிடுறது தான் அளவானது. ஒரு மூணு பூரி, அதிகபட்சம் மூணு பூரி சாப்பிடுறது தான் அளவானது. நீங்க ஆறு பூரி சாப்பிட்டீங்கன்னா, அது அளவுக்கு அதிகமானது. எதை நீங்கள் குறைவு என்று நினைக்கிறீர்களோ, அதுதான் அளவு. அப்ப அவனுடைய சிந்தனை பிரகாரம் தான். ஒருத்தன் வந்து அளவு ஆறு பூரி சாப்பிடுறவனுக்கு மூணு பூரி சாப்பிடுபவர்கள் பார்த்தா குறைவா சாப்பிடுறாங்கன்னு நினைப்பான். மூணு பூரி தான் என்னால சாப்பிட முடியும்னு நினைக்கிறாங்க பாருங்க. என்னால அதுக்கு மேலலாம் சாப்பிடவே முடியாதுப்பா. இதே நான் கஷ்டப்பட்டு சா அவங்களுக்கு அது பெருசு. நான் மூணு பூரி சாப்பிட்டேன்னு நினைப்பாங்க. அப்ப அது வந்து அவங்களுடைய பார்வைய பொறுத்து இருக்குது. நிறைவு நிறையா சாப்பிடுறது, குறைவா சாப்பிடுறது எப்படி அமையுது அப்படின்னா, ஆறு பூரி சாப்பிடுறவனுக்கு தான் மூணு பூரி மூணு பூரி சாப்பிடுறது குறைவு. ஆனா மூணு பூரியவே கஷ்டப்பட்டு சாப்பிடுறான் பாரு, அது அவனுக்கு நிறையா சாப்பிடுறான்னு நினைப்பு. உண்மையில அதான் அளவு. பூரியா அது மூணு பூரி சாப்பிடுங்க. அது இட்லியா அது ஒரு மூணு இட்லி, அதான் அளவு. அதுவே உங்க உடம்புக்கு போதுமானது. நீங்க நாலு இட்லி, அஞ்சு இட்லி, ஆறு இட்லி சாப்பிட்டீங்கன்னா, உங்க உடம்புக்கு வெயிட்டு தான் போடும். தொப்பை தான் போடும். தொப்பை தான் போடும். அப்போ நீங்க உணவு உங்க உணவுல கட்டுப்பாடு இல்ல. சமைத்த உணவுகளில் சாப்பிடுவதில் உங்களிடம் கட்டுப்பாடு இல்லை. நல்ல பிரியாணி, ஒரு பிரியாணி சாப்பிட்றதே எனக்கு கஷ்டங்க. அ சிலர் பார்த்தா இதுவே பத்தாதுன்னுவாங்க. இன்னும் வேணும் அப்படின்னுவாங்க. அ அப்போ அவங்களுக்கு வெ அவங்களுக்கு தான் அது வெயிட்டு போடும். வெயிட் யாருக்கு போடும்? உடம்பு உடல் பருமன், தொப்பை யாருக்கு போடும்? ஒரு பிரியாணியே எனக்கு பத்தாது. சிலர் ஒரு பிரியாணியவே கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. போதும் போதும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க குறைவா சாப்பிடல. அதான் அளவுன்னு அர்த்தம். ஆனா அவங்களுக்கெல்லாம் வெயிட்டு போடாது. அதனால அ குறைவா சாப்பிட்றாங்கன்னு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, அ இவர் கொ கம்மியா தாங்க சாப்பிடுவாரு. ஆனா நல்லா வளர்ந்துருப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அளவா சாப்பிட்றாருன்னு அர்த்தம். அதான் அளவுன்னு நினச்சுக்கோங்க.
யார் குறைவாக சாப்பிட்றாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க உடம்பு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க அளவாக சாப்பிட்றாங்க. சிலர் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு இட்லி சாப்பிட்றாங்கன்னா அவங்க தான் குறைவாக சாப்பிட்றாங்க. அவங்க உடம்பு வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், உடல் வளர்ச்சியும் குறைவாக இருக்கும், அவங்க சாப்பிட்றதும் குறைவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். நல்ல உடல் வளர்ச்சி, ஆனால் மூணு இட்லி தான் சாப்பிட்றாரு அப்படின்னா அதான் சரி. நல்ல உடல் வளர்ச்சி இருக்குது, ஆனால் அவர் மூ மூணு பூரி தான் சாப்பிடுவார், அதே கஷ்டம், அப்போ அதான் சரி. உடல் வளர்ச்சியே இல்லை, ஆனால் ஒரு இட்லி ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுவார், ஒரு இட்லி ஒன்றரை இட்லி தான் சாப்பிடுவார் அப்படின்னா அதுதான் குறைவு. ஒருத்தர் நிறைய ஆறு இட்லி சாப்பிட்றாரு, ஆனால் தொப்பை போட்டிருக்கு அப்படின்னா அவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாருன்னு அர்த்தம். அந்த ஆறு இட்லி என்பது அளவுக்கு அதிகமானது என்று அதன் அர்த்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம எதை குறைவுன்னு நினைக்கிறோமோ அதுதான் அளவாக இருக்கிறது. எதை வந்து அளவுன்னு நினைக்கிறோமோ அது அளவுக்கு அதிகமானதாக இருக்கிறது. இந்த மாதிரி தப்பு தப்பாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு உணவை சாப்பிட்றதுனால தான் உடல் பருமன் ஏற்படுகிறது, தொப்பை போடுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம இன்றைக்கி இனிமேல் உணவை குறைவாக சாப்பிட்ணும் அப்படி கிடையாது, அளவாக சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நிறைய பேர் குறைவாக சாப்பிட்ணும் குறைவாக சாப்பிட்ணும்னு நினைக்கிறாங்க. நான் இனிமேல் சாப்பாடை குறைக்க போகிறேன் அப்படி கிடையாது, அளவாக சாப்பிடுங்க. இட்லியா மூணு இட்லி அதான் அளவு, பூரியா அது மூணு பூரி அதான் அளவு, சோறா அது ஒரு வாட்டி வாங்குங்க, ஒரு கரண்டி சாதம் அல்லது ஒன்றரை கரண்டி சாதம் அதான் அளவு. அது குறைவு கிடையாது, அது அளவுன்னு நினச்சிக்கோங்க. நீ குறைவு குறைவுன்னொன்னே நம்ம குறைவாக சாப்பிட்றோம் குறைவாக சாப்பிட்றோம், எப்படா நம்ம தேவைக்கு சாப்பிட போகிறோம், எப்படா நம்ம ஆறு இட்லி சாப்பிட போகிறோம், என்னடா இது வாழ்க்கை, ஆறு இட்லி சாப்பிட முடியல, ஏழு இட்லி சாப்பிட முடியல, ஏழு பூரி சாப்பிட முடியல அப்படின்னு கவலைப்படுறாங்க. நான் கம்மியாக தாங்க சாப்பிட்றேன், மூணு இட்லி தான் சாப்பிட்றேன், அது கம்மி கிடையாது, அதுதான் அளவு அப்படிங்கிற நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அதை அளவாக நான் இனிமேல் இருந்து அளவாக சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள், அதை குறைவுன்னு சொல்லாதீங்க. அப்போ அது உங்களுக்கு ஒரு குறைவாகவே குறையாகவே இருக்கும். குறைவுன்னா ஒன்றரை இட்லி சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்க தான் குறைவு. ஒன்றரை பூரி சாப்பிட்றோம் அதுதான் குறைவே தவிர, இத்தினோண்டு சாதம் தான் சாப்பிடுவாங்க அதுதான் குறைவே தவிர, அளவுன்னா ஒரு மூணு இட்லி மூணு பூரி. மூணு இட்லின்னா ஒரே டைம் கிடையாது. பூரி சாப்பிடுவதாக இருந்தால் மூணு பூரி, இட்லி சாப்பிடுவதாக இருந்தால் மூணு இட்லி, சாதம் சாப்பிடுவதாக இருந்தால் அது ஒன்றரை கரண்டி. இந்த மாதிரி இதுதான் அளவு. இதை அளவு என்றே சொல்லி பழகுங்கள். நான் இனிமேல் அளவாக சாப்பிட போகிறேன், அளவுக்கு அதிகமாக சாப்பிட போவதில்லை, இனிமேல் ஆறு இட்லி சாப்பிட போவதில்லை, ஆறு பூரி சாப்பிட போவதில்லை, அல்லது அஞ்சு இட்லியோ அஞ்சு அஞ்சு பூரியோ நான் சாப்பிட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அஞ்சு இட்லி அஞ்சு பூரினா ஒரே டைமில் இல்லை. பூரி சாப்பிடுவதாக இருந்தால் ஐந்து, இட்லி சாப்பிடுவதாக இருந்தால் ஐந்து, தனித்தனியாக. இப்படி இதே இதெல்லாம் அளவுக்கு அதிகமானது, மூணு தான் அளவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இனிமேல் அளவாக சாப்பிட்டாலே உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும். நிறைய வேலை கொடுக்குறோம்ல, நிறைய உணவுகளை சாப்பிடும்போது அதுக்கு பயங்கர வேலை, அதால் முடியலை அப்படிங்கும்போது தான் ம செரிமான குறைபாடு ஏற்படும்.